என்ன சொல்வது? எனக்கே தெரியும் என் சாவிற்கு காரணம் நான் செய்த தவறு. யாராவது சொல்ல முடியுமா என் கோபமும் தவறு? வரலாறு முழுக்க அவன் வீழ்த்தப்பட்டால் அவன் வீரன் அல்ல கிடையாது, அப்படித்தானே? இனி மூன்று உலகத்திலும் என்னால் வெல்லப்படுவதற்கு எவனுமே கிடையாது என்று என் இருபது கைகளையும் சும்மாய் வைத்திருப்பது எப்பேற்பட்ட கொடுமை. பாவம், யானைகளோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தேன். சிவபக்தன் நான். கைலாயத்தை தூக்கி பார்த்தால் என்னவென்று தூக்கி பார்த்து நான் தோல்வி அடைந்து போனேன். ஆம், நான் தோற்று போனேன். ஒரு நாள் ஒரு ஒரு பொழுதும் நான் என் சிறுமையில் அதை சேர்க்கச் சொல்லவில்லை. கைலாயத்தை நகர்த்தி பார்த்தேன் என்ற பெருமையிலே சேர்த்தேன். காரணம், காண முயல்வென்ற அன்பு என்னுடையது கிடையாது. யானை பிழைத்த வேலை ஏந்தியவன் இந்த ராவணன். நண்பர்களே, ஒட்டுமொத்த காப்பியமும் ராவணனை அரக்கனாக பார்த்தது. ஆனால் ராவணனை நாயகனாக பார்த்தது, கடவுளாக பார்த்தது. ஆனால் இந்த அரக்கன் மட்டும்தான் அவன் கடவுள் மட்டும் கிடையாது, அதை விட பலபடி மேலானவன் என்று வேத முதற்கண் என்று பரம்பொருளாக பார்த்தேன். அப்படிப்பட்ட ராமன் வேதம் உள்ள வரைக்கும் இந்த உலகத்தில் பேசப்படுவான் என்றால் அந்த ராமனை எதிர்த்து நின்று செத்து போன இந்த ராவணனும் உள்ள வரைக்கும் பேசப்பட்டு தான் கொண்டிருப்பான். ஒரு முறை சுற்றி பாருங்கள். பத்து தலை சரிவதற்கு முன்னால் இரு இறுதி போருக்கு சென்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் சொல்லிவிட்டு தான் சென்றேன். ஒன்று, இந்த நாளில் சீதை தன் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவாள், அல்லது நான் மண்டோதரி, அல்லது எனது மனைவி மண்டோதரி அதையே செய்வாள் என்று. என்னுடைய தலைகள் சரிவதற்கு முன் நான் யார் என்று காட்டிவிட்டுத்தான் சென்று போனேன். நான் வாழ்ந்த போது என் முகம் எத்தனை மடங்கு பிரகாசமாக இருந்ததோ அதை விட நான் செத்து தரையில் கிடந்த போது அதை விட மூன்று மடங்கு பிரகாசமாக இருந்தது. நம்பவில்லை என்றால் கேட்டு பாருங்கள், நேரில் பார்த்த ராவணனே சாட்சி. யாராவது சொன்னால் ராவணன் வந்து சொன்னான் என்று திருப்பி சொல்லுங்கள். ஒருபோதும் இந்தியாவுடைய இதிகாசங்களில் ராவணன் என்னை போன்ற எதிர்நிலை பாத்திரம் இன்றைய வரைக்கும் எழுதியது கிடையாது. ஒரு நாளும் ராவணன் இணங்கத்தக்கவன் அல்ல. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி கோயில் கட்டி வணங்கத்தக்கவன். நன்றி. நன்றிகள். எங்க இந்த